மருந்து கொடுத்துட்றோம், நோய் வருது, மருந்து கொடுக்குறோம், சரி பண்ணிடுறோம், ஓகே. திருப்பி நம்மளுக்கு வரக்கூடாது. அதுக்கு நம்ம வாரத்துல திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த மருந்து கலந்து வைக்கணும். 1 லிட்டருக்கு ஒரு மூடி, தொடர்ந்து ஒரு மூடி ஊத்தினா போதும். சனி ஞாயிறு இந்த மருந்து ஊத்துறோம், நோய் வராம இருக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணிடுறோம். இதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம தான் மருந்து கொடுத்துட்டுமே சரியாயிடும், நம்ம மருந்து கொடுத்ததுல எதுவும் வராது அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம ப்ரிகாஷனா சில விஷயங்கள் பண்ணணும். என்னென்ன விஷயம்னா, ஃபர்ஸ்ட் 6 மணி ஆகுதுன்னா இப்ப வந்து நவம்பர் டிசம்பர் மாசம் நடந்துட்டு இருக்கு, பனி நிறைய பெய்யுது, மழை அப்பப்போ பெய்யுது, சில்லுன்னு காத்துப்பட்டா நம்மளுக்கே சளி பிடிக்குது, தும்பல் வருது. கோழிங்க என்ன பண்ணும், நம்மளை விட சின்னது, சரிங்களா? ஸோ அதுங்களுக்கு அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ஷெட்டை சுத்தி படுதா இறக்கி விடுங்க. படுதா கிடைக்கலன்னா வேற ஏதாச்சும் பேனரு, கல்யாண பேனரு ஏதோ ஒண்ணு இறக்குங்க. சில்லுன்னு காத்து உள்ள 6 மணிக்கு மேல அடிக்காத அளவுக்கு பாத்துக்கங்க. காலையில ஒரு 6:30 7 மணிக்கு மேல கூட பனிலாம் போனதுக்கு அப்புறம் திறந்து விடுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, சுட தண்ணி வச்சு ஆற வச்சு வெது வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி கோழிங்களுக்கு கொடுங்க. அந்த சுட தண்ணி வச்சு வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியில தாராளமா இந்த மருந்தை கலந்து கொடுக்கலாம். கொதிக்கிற தண்ணியெல்லாம் கலந்து கொடுக்க கூடாது. சும்மா வெது வெதுன்னு சரியா குடிக்கிற அளவுக்கு பதத்துல இருக்கிறதுக்கு கலந்து கொடுங்க. மூணாவது, பக்கத்துல சாக்காடு இருக்குங்க, பக்கத்து வீட்டுக்காரன் வச்சிருக்காங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல தண்ணி தேங்கி நிக்குது ஒரு குட்டையில, அதை போய் குடிச்சிருதுங்க. நம்ம வைக்கிறத குடிக்க மாட்டேதுன்னா உங்களுக்கு ரிசல்ட் தராது. நீங்க வைக்கிற தண்ணியை குடிச்சாதான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். தண்ணி நீங்க வைப்பீங்க, அங்க போய் குடிச்சிட்டு வந்துடும். இந்த தண்ணியை கீழே ஊத்துறீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வராது. ஸோ சாக்கடை தண்ணியே குடிக்காத அளவுக்கு ஒரு சின்ன பவுண்டரி மாரி, எந்த அளவுக்கு ஒரு 20 சென்ட் வச்சிருக்கீங்க, 10 சென்ட் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு ப்ராப்பரா வலை அடைச்சி உள்ள நீங்க மேயிற மாதிரி ரெடி பண்ணுங்க. இல்ல சாக்கடை தண்ணியை வெளியே போற மாதிரி அந்த குட்டைகள்லாம் சரி பண்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. என்ன பண்ணுவீங்களோ, சாக்கடை தண்ணியை குடிக்க கூடாது, அவ்வளவுதான். மழை பெஞ்சுன்னா மழை தண்ணியை குடிக்காத அளவுக்கு உள்ள ஷெட்ல அடைச்சிருங்க. சும்மா ஷெட்டுனா கீழேயே நீங்க வந்து நிக்கிற மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணாதீங்க. கோழிகள், நாட்டுக்கோழிகள் எப்பவுமே ஒரு ஏணி மாதிரி 2 கம்பு போட்டு குறுக்குல குறுக்குல ஸ்லாண்டிங்கா போட்டுட்டுனா அழகா ஏறி உட்காந்துக்கும். கீழே நம்ம பெருக்கிறதுக்கும் வசதியா இருக்கும், அதுங்க ஏறி உட்காந்ததுக்கும் ஈஸியா இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு குண்டு பல்பு. இந்த பனிக்காலத்துல எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் ஜூலைல வந்துச்சுன்னு வச்சுங்களேன், கார்த்திகை மார்கழி இந்த தை மாசம் வரைக்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குண்டு பல்பு உள்ள ஏறி போறது ரொம்ப நல்லது. ஒரு மித வெப்பமான ஒரு வெப்பம் கிடைக்கும். ஸோ அந்த வெப்பத்தின் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா குளிர் நிறைய வராது. சில பேர் ஷீட்டு போட்டிருப்பாங்க, ஷீட்ல இருந்து உள் பக்கத்துல தண்ணி ஊறி உள்ள வரும். நான் நம்மளுடைய பண்ணையில நான் பார்த்திருக்கேன் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். இதை பார்த்துக்கிட்டாலுமே உங்களுக்கு இந்த சளி பிரச்சனை வராது. சளியினால எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. சளியை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். ஆரம்ப நிலைமையிலேயே பாக்குறீங்கன்னா ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். இந்த கொரைசாக்கு அது ஒரு பெரிய கண்டென்ட். நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு கொரைசாவை பத்தி பேசுறேன்.
இது மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். கோழி பண்ணைக்கு நீங்கள் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது கோழிக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கோழிக்கு மட்டும் கிடையாது. இதுலேயே ஃபோட்டோவில் போட்டிருக்கும் பாருங்க. ஆட்டு குட்டிக்கு கொடுக்கலாம். மழைக்காலத்துல ஆடுங்களுக்கும் கொடுக்கலாம், ஆட்டுக்குட்டிக்கும் கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்கு கொடுக்கலாம். அதுக்கடுத்தது புறாக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி பிரச்சனை வரும், அதுங்களுக்கும் கொடுக்கலாம். காடைக்கு கொடுக்கலாம். வாத்துக்கு மெயினாக கொடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி டோசேஜ் கொஞ்சம் மாறும், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் போட்டுட்டாலுமே நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிப்ளை பண்ணிடுவேன். நீங்கள் பேம்ப்ளேட் பார்த்து இந்த வெயிட் பேசிஸ் வச்சோ நீங்கள் என்ன பண்ணலாம், எல்லாமே நீங்கள் மெடிசன்ஸ் அழகாக கொடுத்துக்கலாம். கொடுத்தாலுமே ரெக்கவரி ஆகிறது உங்களுக்கு கண் கூட நீங்கள் பார்க்கலாம். ரிசல்ட் நீங்கள் அப்போவே பார்க்கலாம். சரிங்களா? 1 or 2 days உங்களுக்கு தெரியும். நாட்டு மருந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அந்த பொறுமையோட நீங்கள் பார்க்கணும். இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி கொடுத்த உடனே அப்படிலாம் கொடுத்த உடனே எல்லாம் கேட்காது. அது கொடுத்த உடனே சைடு எஃபெக்ட் உங்களுக்கு கொண்டு வரும். பட் இது சைடு எஃபெக்டை கொண்டு வராது. கொடுத்துட்டீங்க, இம்யூனிட்டி பூஸ்டிங் காஃப் சிரப்பையும் கொடுத்துட்டீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் சாகிற ஸ்டேஜுக்கு போகாது, படிப்படியாக குறைச்சிட்டு வந்துடும். அந்த ஒரு 1 or 2 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். 3-4 டே வந்துச்சுன்னா அடிஷ்னலாக தான் கொடுக்க சொல்கிறோம். அது கம்ப்ளீட்டாக சரியாயிட்டு கம்ப்ளீட்டாக வெளியில வரணுன்றதுக்காக தான். அதுக்கப்புறம் 4th டே நீங்கள் வெளியில விட்டுடலாம். எப்பவுமே அந்த ஒரு ரூம்ல உடம்பு முடியல சரியில்லைன்னா தனியாக ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி அதுங்களுக்கு மருந்து கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் வெளியே வர்றது ரொம்ப நல்லது. மேலும் இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க. ஏற்கனவே இதை வாங்கி யூஸ் பண்ணவங்க உங்களுடைய ஃபீட்பேக்கை தயவு செஞ்சு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கும் தெரியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் சேட் லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணாலுமே வாட்ஸ்அப் வந்துடும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜாவோ போடலாம். உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க, இன்னைக்கு ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு நம்ம ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனேஜர் எல்லாத்தையும் பேக் பண்ணி உங்க உங்க அட்ரஸ்க்கு போட்டுருவாங்க. போட்டுட்டு பில்லு ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த நாள் உங்கள் கையில் கிடைக்கும். ஸோ உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கே ஒரு 2 நாள் ஆகிடும். ஓகேங்களா? நான் வந்து எக்ஸ்ட்ரா தான் டைம் சொல்கிறேன். ஒரு சில நாள் அன்னைக்கே போட்டுவிட்டுனா அடுத்த நாளே கிடைச்சிரும். கொரியர்காரங்க கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் ஆகிடும். ஏன்னா இது உயிர் சம்பந்தமான விஷயங்கள் கோழிகள்ன்றதுனால. ஸோ எதுக்குமே முன்னாடியே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து மழைக்காலம் வருதுன்னா ஒரு 500 ரூபா பேக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 950 பேக்கோ வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. இப்போ இந்த 2 மருந்து சேர்த்து கொரியரோட சேர்த்து 950க்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இது மாதிரி ஒரு ஜிபே நம்பர் நம்ம கீழே கொடுத்துட்றோம். ஜிபே 950 பண்ணிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வேற எந்த டவுட்டுமே வேணாம், கொரியர் பண்ணி கொடுத்துருவாங்க, பில் அனுப்பிச்சு கொடுத்துருவாங்க, எப்படி வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க, எப்படி பயன்படுத்தணுன்றதையும் சொல்லி கொடுத்துருவாங்க. எல்லா விஷயம் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா கொடுத்துருவாங்க, ஒரே மெசேஜில் கொடுத்துருவாங்க. நீங்கள் இதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லா விஷயம் மேக்ஸிமம் சொல்லிட்டேன். இதை தாண்டி சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை கொடுப்போம்.
பெரிய ஆதரவு கொடுத்த கஸ்டமர் எல்லாருக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.